சம்மர் சீசன் ஆரம்பித்த உடனே முதல்ல வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, கரண்ட்டு அடிக்கடி ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரி கரண்ட் ஆஃப் ஆகும்போது நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் இந்த ஒரு பொருளை வச்சு பாருங்கள், உண்மையிலேயே கரண்ட் இல்லாமலே உங்களுக்கு ஷாக் அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் மணி சேவிங் டிப்ஸும் டைம் சேவிங் டிப்ஸும் தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Harshi creative kitchen.
Tip number 1, நம்ம வீட்டில் சில சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய இட்லி, சப்பாத்தி இதெல்லாம் அதிக அளவு மீந்து போச்சுன்னா நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மீந்து போனதை வீணாக்கிறதுக்கும் மனசு வராது. அந்த மாதிரி இருக்கிறத திரும்பவும் தோசைக்கல்லில் போட்டு சூடு பண்ணுவோம். அந்த மாதிரி சூடு பண்ணும்போது அது திரும்பவும் ஹார்டாக தான் மாறும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அது மேலே ஒரு தட்டோ இல்லை கிண்ணமோ இல்லைன்னா இதை மாதிரி இடியாப்பம் புழிஞ்சு வைக்கிற தட்டு மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, அது மேலே வச்சுட்டு கடாயை மூடி வச்சுடுங்க. இதுக்காக நீங்கள் இட்லி குண்டான்லாம் கூட தேட வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் மூடி வச்சுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போதும். எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சூடாகி நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ இல்லை எப்படி நம்ம செஞ்சோமோ அந்த மாதிரியே இருக்கும். ஐயோ நிறைய செஞ்சோமே மீந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயமே வேண்டாம். இந்த மாதிரி நம்ம சூடு பண்ணி சாப்பிட்றதுனால நம்ம செஞ்ச உணவும் வேஸ்ட் ஆகாது. டிப் நம்பர் 2, நம்ம வீட்டு பிள்ளைங்களோட லஞ்ச் பேக்கில் நம்ம எப்படி தான் பாதுகாப்பாக ஒரு வாட்டர் can, ஒரு டிஃபன் பாக்ஸு அப்படின்னு சொல்லி வச்சு அமிச்சாலும் ஒன்று தண்ணி ஊற்றிக்கும், இல்லைன்னா டிஃபன் பாக்ஸில் இருக்கிற ஏதாவது ஒரு பொருள் ஊற்றிக்கிட்டு போகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேண்ட் எடுத்துக்கிட்டு அந்த லஞ்சு பேக்கில் உள்ளார பக்கமாக உங்களுக்கு தெரியறதுக்காக நான் மேல் பக்கமாக பின் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் உள் பக்கமாக அதை பின் போட்டுக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் ஆகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் தனியாக கொடுத்து அனுப்பக்கூடிய இந்த வாட்டர் பாட்டில் ஆகட்டும் இல்லைன்னா மோர் இது மாதிரி ஏதாவது கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா குழம்பு சாம்பார் இதெல்லாம் கொடுத்து அனுப்புகிறோன்னா அதை வந்து இந்த பேண்டுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த வாட்டர் can ஆகட்டும் இல்லை அந்த குழம்பு கொடுத்து அனுப்புகிற டப்பாவாகட்டும் எதுவுமே சாயாது. நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போனாலும் அதுலேருந்து ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாமல் அப்படியே இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுங்க. டிப் நம்பர் 3, நம்ம சில சமயத்தில் ரேஷன்லேருந்து பருப்பு வாங்கிட்டு வருவோம், இல்லைன்னா வெளியிலேருந்து ஒரு பிராண்டடான பருப்பு வாங்கினாலும் சரி, அந்த மாதிரி வாங்கக்கூடிய அந்த பருப்பு சில சமயத்தில் ரொம்ப வேகாமல் போகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம அதில் எண்ணெய் கூட ஊற்றி பார்ப்போம், அப்படியும் வேகாது. அதுக்கு நம்ம 2 விசிலில் இந்த பருப்பை எப்படி வேக வைக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. பல்ஸ் மோடில் 1 2 3 மட்டும் ஊற்றிக்கோங்க. ரொம்ப மழமழன்னு அரைச்சிடக்கூடாது. நான் உங்களுக்கு கழுவாமல் அரைச்சி காமிச்சிருக்கேன். நீங்கள் கழுவிட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதாவது 1 2 3 பல்ஸ் மோடில் வச்சு ஓட்டிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பருப்பை நம்ம குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டோம்னாலே போதும். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இதுக்காக நீங்கள் ரொம்பவே கேஸ் செலவு பண்ண வேண்டியதே இல்லை, சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இதை வேக விட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இதனால் நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும். டிப் நம்பர் 4, நம்ம வீடுங்களில் சப்பாத்தி செய்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படாமல் இனிமேல் கையில் ஒரு துளி மாவு கூட படாமல் சப்பாத்தி மாவு எப்படி பிசையலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க.
நான் 300 கிராம் அளவான கோதுமை மாவு சேர்த்துருந்தேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் ரவை, அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன். மிக்சியில் பல்ஸ் மோடில் 1 2 3 விட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கையில் பிசையிறதை விடவே ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. மிக்சி ஜாரில் ஒட்டிக்குமானா அதுவும் இல்லை, நல்லாவே திரண்டு வந்துடுச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க, ஜாஸ்தி தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். மிக்சியிலேருந்து மிக்சியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை.
நம்ம கையில் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பிசைவோம். அந்த மாதிரி இல்லாமல் இனிமேல் கையே வலிக்காமல் இந்த மாதிரி ஈஸியாக பிசையறதுக்கு நம்ம மிக்சி ஜாரை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் ரொம்ப சாஃப்டாகவே இருந்துச்சு. இது இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், நமக்கு வேலையும் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும், டைமும் சேவ் ஆகும். சப்பாத்தி மாவு பிசையிறது இவ்வளவு ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள், ஊறின பிறகு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து காமிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
இதை பார்க்கும்போது நம்மளுக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. அம்மாலாம் சப்பாத்தி மாவு பிசையும் போது அதை வச்சு விளையாடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ நம்ம மாவு கொடுத்தாலும் ஈஸியாக பிசைஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிப் நம்பர் 5, நம்ம சப்பாத்தி பூரி எல்லாம் போடுறதுக்கு ரொம்ப காமனான ஒரு டிஷ்ஷுன்னு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா தான். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா செய்யும்போது நிறைய உருளைக்கிழங்கு நம்ம வேக வைப்போம். அதை சூடாக உரிக்கிறதுக்கு ரொம்பவே, அதனுடைய தோலை உரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி இல்லாமல் நிமிஷத்தில் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு இந்த உருளைக்கிழங்கோட தோலை உரித்து எடுத்துடலாம். அது எப்படின்றத பார்க்கலாம்.
சிலர் வந்து தோலை உரிச்சிட்டே உருளைக்கிழங்கை போட்டு வேக வைப்பாங்க. அந்த மாதிரி வேக வைக்கும்போது சில கிழங்குகள் வந்து வேகவே வேகாது. அப்படி இருக்கும்போது நம்ம அதை பீஸ் பீஸாக தான் கட் பண்ணி போட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு ஈஸியாக கட் பண்ணுற வேலையும் இல்லாமல் அப்படியே நம்ம மசாலாவுக்கு ஏற்ற மாதிரி நசுக்கி விடுறதுக்கு இந்த ஒரு கரண்டி போதும். இந்த கரண்டியை வச்சு நீங்கள் இந்த தோலோடு இருக்கிற அந்த உருளைக்கிழங்கை அப்படியே நசுக்கி விடுங்க. அழகாக தோல் மட்டும் வெளியில் வந்துடும். சூடாக தான் இருக்குது நான் நசுக்கும்போது. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக தோல் மட்டும் தனியாக வந்துடுச்சு. மசாலாவுக்கு தேவையானபடி உருளைக்கிழங்கும் நல்லா நசுங்கியே கொடுத்தாச்சு நம்ம கையாலேயே. இதுக்கு நீங்கள் சூடாக இருக்குதுன்னா கை சூடு தாங்காது அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் வச்சு கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது மசாலாவுக்கு எப்படி நம்ம பக்குவத்தில் பிசையணுமோ அந்த அளவுக்கு பக்குவத்திலேயே வந்துடும். இதுக்காக ரொம்பவே சிரமப்பட வேணாம். இப்போ பாருங்கள், இல்லைனா ஒரு டம்ளரோட அடிப்பகுதியை வச்சு கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். முதல்ல நம்ம இந்த உருளைக்கிழங்கு வெந்த உடனேவே அதை சில் தண்ணியில் கொஞ்சமாக போட்டுடுங்க. அப்போ வந்து அதனுடைய சூடு வந்து தணிஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போது அழகாக உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான உருளைக்கிழங்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி அழகாக வந்துடும். நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், தோலில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, நல்லாவே வந்துடுச்சு. தோலில் இருக்கிறதெல்லாம் கூட எடுக்கணும்னா எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு பக்குவத்தில் உருளைக்கிழங்கு கிடச்சிருச்சு. இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். டிப் நம்பர் 6, நம்மளுக்கு சம்மர் சீசன் வந்தவொடனே முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு ஆஃப் ஆகிறது தான். இந்த மாதிரி கரண்ட் ஆஃப் ஆகும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற பொருள் எல்லாமே ரொம்பவே வீணாக போயிடும். கரண்ட்டு வந்து எப்போ வரும்ன்றதே தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்ச பொருள் எல்லாமே வீணாக போயிடும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஃபுட்டு வாங்கிட்டு வர கவர், அதாவது இந்த மாதிரி சாக்கோஸோ இல்லை வாஷிங் பவுட்ரோ வாங்கிட்டு வர கவர் இருந்தால் அதை தூக்கி போட்டுறாதீங்க. அதில் இந்த மாதிரி தண்ணி பிடிச்சிக்கோங்க. தண்ணி பிடிச்சிட்டு அதை ஸ்டாப்லர் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ரப்பர் பேண்ட் எதனா இருந்தாலும் போட்டுக்கோங்க.
இப்போ இந்த தண்ணி பிடிச்ச இந்த கவரை நான் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி வைக்கும்போது அந்த தண்ணி ஐஸ் கட்டியாக மாறி இருக்கும். இந்த மாதிரி ஐஸ் கட்டியாக மாறின தண்ணி எப்போதும் ஃப்ரிட்ஜில் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா கரண்ட் ஆஃப் ஆகும்போது இந்த தண்ணி ஐஸ் கட்டி நமக்கு எல்லா பொருளையும் வீணாக்காமல் அப்படியே பாதுகாத்துட்ருக்கோம். இந்த டிப்ஸு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சம்மர் சீசனில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.